மிதுன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி 2025 எப்படி இருக்க போகுது சார்?
ராசிகளிலேயே உபய ராசியாக விளங்கக்கூடிய மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியாக பரிணமிக்கக்கூடிய மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகஸ்தானமாக, 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த ஜீவன உத்தியோகஸ்தானத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால உத்தியோக ரீதியான வகையில் இடமாற்றம் ஏற்படக்கூடிய அல்லது பதவி உயர்வு ஏற்படக்கூடிய, அதாவது இருக்கிற இடத்துல உத்தியோகம் பார்க்குறீங்க அப்படிங்கிறத விட இதை விட உயரிய உயர்ந்த பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கான சிறப்புகள் மிகுதியாகக்கூடிய, எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பணம் சம்பாதிப்பு அதிகமாகக்கூடிய, உயர்ந்த பதவிக்கு வரும்பொழுது சிறந்த வருமானம் வரும் இல்லையா, அந்த மாதிரி வருமானங்களை கொடுக்கக்கூடிய, அந்த மாதிரி உயர்ந்த பதவிக்கு நீங்கள் போகும் பொழுது இருக்கிற இடத்திலிருந்து இடமாற்றம் அப்படிங்கிறது நிர்பந்தமாக ஏற்படுத்தக்கூடிய, இடமாற்றம் அப்படிங்கிறது இருக்கிற இடம் பிடிக்காமல் போகிறது அப்படின்னு விட இதை விட நல்ல இடத்துக்கு வந்து மன அமைதி கிடைக்கக்கூடிய, மன சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதிகள் மிகுதியாகக்கூடிய அளவுக்கு உத்தியோகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு.